முதலமைச்சர் முன்னிலையில இன்னைக்கு 2000க்கு மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. இந்த இணைப்பு விழா எப்படி நடந்துச்சு, இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
காரணம், சீமான் போன்ற அவரை சரி, அவராக ஆபாசமாக பயன்படுத்த ஆபாசம் பயன்படுத்த முடியாது. திராவிட இயக்கத்தின் மீது செய்த சாதனைகளையும் தந்தை பெரியாரையும் திராவிட இயக்க தலைவர்களையும் கொச்சைப்படுத்துவதில் உண்மையிலேயே பகுப்பாய்வு செய்து அவர்கள் அதிகாரத்தை நோக்கி பயணப்பட மாட்டார். அதற்கு மாறாக தன்னுடைய சொந்த செல்வாக்கு வளர்ப்பதான் பார்க்கிறாருங்கிறப்பாக அதிலிருந்து கொள்கை தெளிவு பெற்று கடந்த 6 மாதங்களாக பல்வேறு மாவட்டங்கள் அங்கங்கே விலகினாங்க, அவங்க பார்த்துருப்பீங்க. அதில் குறிப்பாக இந்த தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்திய பின்பு ஒரு 3-4 மாவட்டங்களில் வலுவாக இணைந்தாங்க. அவர்களெல்லாம் இன்று இணைந்து திராவிடம் என்பது எங்களுக்கு முரண் அல்ல, திராவிடம் தான் தமிழ் தேசியத்தின் அடையாளம் என்பதை உணர்ந்து தமிழ்நாட்டின் உரிமைகளாக பார்க்கப்படுகிற மொழி உரிமையை திராவிட இயக்கம்தான் பேணி காத்தது. இந்திய எதிர்ப்பு வந்தபோது அந்த இந்திய எதிர்த்து இந்த களத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நின்றது. இதுவரைக்கும் இந்தி தமிழ்நாட்டுக்குள் நுழையாமல் இருக்கிறது என்றால், கேரளாவிலோ கர்நாடகாவிலோ மலையாளிலோ நுழைந்த ஹிந்தி தமிழ்நாட்டுக்கு வராமல் இருக்கிறது என்றால் அதை திராவிட முன்னேற்ற கழகம் தான் செய்தது, சாதித்தது என்பதைத்தான் உணர்ந்து தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த முரணையும் காட்டி இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர்கள் முன்னிலையில் அபிஷியல் உறுப்பினர்களாக 2000 பேரும் ஏற்கனவே நாம் தமிழர்களில் இணங்கிய கேடர்ஸ் வெளியேன்றார்கள். ஏன்னா நாங்கள் உணர்வோடு இருக்கோம்னு சொல்லி அவங்க மற்றவங்க வந்திருக்காங்க.
இப்ப ஏற்கனவே பெரியார் கருத்துக்களை பத்தி சீமான் பல மேடைகள்ல அதை ஆதரிச்சு பேசியிருக்காரு. இப்ப ஒரு எதிர்கருத்தை பேசுறதுக்கான காரணம் என்ன? ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே பேசுனது கருத்து, இன்னைக்கு பேசுகிறது பொய் மூட்டை, ஆபாசம், அண்டப்புழுகு. இதை நீங்க போய் பெரியார் அப்படி பேசினாரு உங்க அக்கா தங்கச்சி நீங்க பேச முடியுமா? பெரியார் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு நீங்க உங்க அக்கா தங்கச்சி பேச முடியுமான்னு யோசிங்க. அப்படி அண்டப்புழுகு ஆபாச புழுவை ஆதாரம் மட்டும் தவளை கொடுத்தாரு. அது இன்னைக்கு அன்னைக்கு பேசுவது கருத்து, நீ பேசுவது ஆபாசம். இந்த ஆபாசத்துக்கும் கருத்துக்கும் இடையில அரை கோடியா ஒரு கோடியா இல்லை அடுத்த முதலமைச்சருக்கான பதவியான்னு தெரியாது. அது போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய இடத்துல தீர்மானிக்கப்பட்டிருக்கா நான் பாக்குறேன்.
நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய ஆலமரம் இன்னைக்கு போயிருக்கு. இதெல்லாம் வந்து கிளைகளும் இலைகளும் தான், சில கிளைகள் போயிருக்கு. அதை பத்தி ஒண்ணும் இல்ல. திமுக எங்களுடைய கட்சிக்கு வந்து வலுவிழக்க பாக்குறாங்க, திமுகவுடைய சரிதான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
நாம் தமிழர் கட்சி ஆலமரம் தான், ஒப்பீடாத சரியா பண்ணணும், அறிவோட பண்ணணும். ஆலமரம் மட்டும்தான் பல கிளைகளும் மரங்களாக வளரும். அது சீமான் சொல்லி கொடுத்துருங்க. ஆலமரம் வளர்ந்தால் பல கிளைகளோடு மரங்களோடு வளரும். அப்படி கிளைகள் இங்கே வந்துருச்சு, தனித்தனி மரங்களாக வந்துடும். தனிப்பட்ட சீமான் நாம் தமிழர் இயக்கத்தை ஆரம்பிக்கப்பட்ட போது எந்த யோக்கியதையும் அறிவும் இல்லாம தான் இந்த அமைப்புல அன்னைக்கே நாங்கள் சேர்த்துக்கிட்டு கொலை செஞ்சுட்டோம். என்னைக்கு இருக்கிற மருத்துவ டாக்டர் எழிலன் போன்றவர்கள், ஜெகத் கஸ்பர் போன்றவர்கள், மணிவண்ணன் இயக்குனர் மணிவண்ணன் போன்றவர்களாம் அன்னைக்கு ஒரு இயக்கம் தேவைப்பட்டதாக நம்பினாங்க. ஆனால் அதை தன் சுயலாபத்திற்காக அண்டப்புழுக்கு ஆபாச புழுக்கா தன்னுடைய குடும்ப வருமானத்திற்காக சீமான் மாற்றிக் கொண்டார். அதில் மிக அயோக்கியத்தனமானதுன்னா தந்தை பெரியாரை மொழியை சொல்லி குற்றச்சாட்டுவது, இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு பேசுகிற, கன்னடம் பேசுகிற, மலையாளம் பேசுகிற, துளு பேசுகிற மக்களை வந்தேர்கள் என்று கொச்சைப்படுத்துவது, அவர்களை இன்செக்யூர் ஃபீலிங் கொண்டு வருகிற ஒரு ஆபாசமான அரசியலை செய்கிறார். நான் மிக நியூஸ் 18 சொல்ல விரும்புகிறேன். மதிப்புக்குரிய எத்தனையோ நடிகர் நடிகைகள் தங்களுடைய உழைப்பின் மூலியமாக மக்களிடம் பிரபலமாகிறார்கள். ஆனால் சீமான் ஆபாச சொல்லாடல்களில் திரை பின்புலத்தில் வைத்து பல இளைஞர்களை ஏமாற்றி அரசியலை பால்படுத்துகிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு.
பிரபாகரனோடு இருக்கக்கூடிய படமும் தற்போது அந்த புகைப்படமும் சர்ச்சையா இருக்கு. இதுல என்ன நடந்தது?
சர்ச்சை இல்லை, பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. சர்ச்சை நீங்க சொல்லக்கூடாது, பொய் நிரூபிக்கப்பட்டிருக்கு. வடிவமைத்தவர் இவர் தான் சொல்லிட்டார். ஏற்கனவே மேதகு பிரபாகரனுடைய அண்ணன் மகன் அவர் சந்திச்சது உண்மை, ஆனால் படம் எடுத்திருக்க முடியாதுட்டாங்க. நீங்க ஒன்று ஒப்பிடுவீங்களே, மேதகு பிரபாகரனோட பல பேர் படம் எடுத்திருக்காங்க. யார்கிட்ட அந்த டிசைன் போட்ட கோட் இருக்கா? ஒரு மாவீரனை, ஒரு உண்மையிலேயே ஒரு வீரம் செறிந்த மகனை சமையல்காராவும் கிச்சன் மாஸ்டரா மாத்திட்டாரு சீமான். ஏன்னா இவருக்கு வந்து ஆடு சாப்பிடுறது, மாடு சாப்பிடுறது, கோழி சாப்பிடுறது, வயிற்று பொழப்புக்கு பண்ணது, இது அப்படி மாத்திட்டாரு. இதுதான் அவருடைய நிலைப்பாடாக நான் பார்க்கிறேன்.